كثيرا طيبا مباركا فيه على كل حال اللهم صل على سيدنا وحبيبنا وشفينا مولانا محمد اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم, ونعم النصير لا إله إلا أنت سبحانك لا حول ولا قوه الا بالله الله الله ربي لا اشرك به شيئا الله الله ربي لا اشرك به شيئا الله الله ربي لا اشرك به شيئا اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه اللهم اغفره وعافي وعافي وعفاك واكل ابن ثلاثه ووسع فدخله ووسع فدخله ووسع فدخله واغسله من الماء والثلج ونقه من الخطايا كما ينقى الثوب الابيض من الثلج ونقه من الخطايا كما يرقد ثوب الابيض من الدرس اللهم ابدل دارا خيرا من داري اللهم ابدل دارا خيرا من داري واهلا خيرا من داري واهلا خيرا من خيرا من جيراني اللهم ادخله الجنة اللهم ادخله الجنة واعذ من الخافر

வகத்தால் அத்தை மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தவறில் சிறந்தவன் தோகா செய்யக்கூடியவன் அன்பாந்தவல்லு சுகோலே ஒரு தோசன சொன்னாக நன் அது இந்த நடத்துல மோட்டர் சொல்வன் மதுரை சாத்தால் பல நிர்வாகங்கள் உதவி செஞ்சு அழகான முறையில இன்னைக்கு பாருங்க இந்த ஜனாசா விட அடக்கம் செய்யப்பட்டிருக்குது இனங்களுக்கு காலம் இல்லான்னு சொல்லி குடுத்தவங்க கால வசூல் இல்லான்னு சொல்லிக் கொடுத்தவங்க ஜெயில்ல இருக்கிறாங்க ஜெயில்ல இருக்கிறார்க

யாரு சொல்லிக் கொடுக்கறது கருவானை யாரும் சொல்லிக் கொடுக்கிறது அபீவன் யாரும் சொல்லிக் கொடுக்கிறது ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு வாப்பாக்கும் ஒவ்வொரு உம்மா தூங்குவா இல்லையா கதைக்கு ஆரம்பிக்கமா இல்லையா சின்ன ஹரோசி சினிதாசனம் கதைக்க வாய் திறந்த உடனே என்னென்ன விதை சொல்லிக் கொடுக்கணும் என்ன சொல்லிக் கொடுக்கணும் இத்தகைய அழா சிறியானிக்கும் கோயில் லா இலாக இல்லைல்லல்ல லா இலாக இல்லைல்ல ஒரு பிள்ளை கழைக்க வாய் திறந்த உடனே

மூணு வருஷம் நாலு வருஷம் முசாது மார்கள் சிரமப்பட்டிருக்கிறாங்க கஷ்டப்பட்டிருக்கிறாங்க இந்த புள்ளைகளுக்கு ஒவ்வொரு எழுத்து சொல்லி கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுவார்கள் என்ன தெரியாத ஒரு மொழி இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் தெரியும் அரபு ஒரு தெரியாத மொழி அதை சொல்லி கொடுப்பார்கள் இது போல அஞ்சு ஒரு சேர்த்து ஆறு மாணவர்கள் மாஷா அல்லா நல்ல முறையில் சகிதா இருக்கிறார்கள் இல்ம சுமந்தவர்களா ஷஹிதா இருக்கிறார்கள் அந்த பேரரசில் வருவார்களாக இருந்தா யாரும் கவலைப்படாதீங்க ஒரு அழகான மௌத்து அன்பான மௌத்து ஏகமான மௌத்து இல்ம சுமந்த மௌத்து அதனால் யாரும் என்ன செய்யணும் நான் கவலைப்பட வேண்டாம் யாரும் இன்மை குறையாக பேசுகிறாதீங்க குரானை குறையாக பேசுகிறாதீங்க மதுரை சாக்கிரவங்க குறை பேசுகிறா அல்லாஹை குறை பேசுகிறீங்க அல்லாவை குறை பேசுகிறீங்க நாங்கள் எங்களோட நஞ்சிங்க துடிக்குது நாங்களும் கிட்டத்தட்ட ஆறாம் ஆண்டு படிச்சிட்டு குரான் ஹரிஷன் பத்து வருஷம் பதினே வருஷம் சும்மந்தலனாலி கண்டியமாக கௌரியமாக வாழ்கின்றோம் இந்த கொரான ஹரிஷன் இங்கே துச்சமாக பேசுகிறதா இருந்தால் உணமாக்களுக்கு துச்சமாக பேசுகிறதா அந்த தாங்க முடியாது

அதே போல ஒரு பழக்கம் இருக்குது ஒரு மாணவன் ஹிஜமத்துக்கு எடுத்துக்கொண்டார் என்றால் அவர் வெளியாக பறிக்க ஒரு ஹிஜமத் செய்வார் அதுல ஒவ்வொரு கட்டத்தில் வருகின்ற போது நாங்க வெளியாயிட்டு போறோம் திரும்பி போறோம் அசரத்துடைய அலியாராசு நம்ம அலியாராசத்துடைய ஒரு காதியும் அசரத்துக்கு தலை குடிக்கிறது என்ன குடிச்சு போடுறது எல்லா வேலையும் செய்வாரு அவருடைய பேச்சும் ஒரு அசரத்த போல அமைதியான பேச்சு ஆனா அவரே சொல்றாரு நாங்கள் எல்லாம் சொந்தம் கெஞ்சிடம் ஆமைய கெஞ்சிடம் எல்லாத்தையும் கெஞ்சிடம் ஆனா நடந்துட்டு இப்ப அந்த உஷாவ மாற இந்த பெரா சூழால நீங்க கடையில பேசயாம் அவங்க எல்லாம் கோடாளுள்ள கொத்த இடம் உண்டாங்களாம் சுதகா அவங்களோட புள்ளைகளுக்கு இரிமையும் கொடுத்து கோடாத கொத்தும் வாங்கணும்னு அன்பாண்டவர் சுகோரோடு அந்த உஷா ஜெயில ஒரிக்கிறாங்க இந்த உஸ்தாமாரு அவங்களையும் அல்ல இது இது நாங்க நாங்க படிக்க உத்த இடம் ஈமான படிக்கிற இடம் அந்த இடத்துல இருந்து நாங்க வந்துட்டு நாங்க அன்பாண்டவர் சுதீல பேசுகிற போது உடமாக்க முடிவெடுப்பாங்க நாம மதுரை சாக்கரை விடுவோம் அது என்ன அவனோட புள்ளைகள பாக்கட்டும் சொன்னாங்க இருமுமை

அதே போல காரணங்களும் மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் மனித நேயத்தை நேரத்துக்கு வந்திருக்கிறார்கள் அந்த மக்கள் ரொம்ப நம்மள மாணவர்களை மக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பல கஷ்டங்களை செஞ்சிருக்கிறார்கள் அன்பாங்கவில்லை இதுதான் மனித நேயம் இதுதான் வந்து நாங்கள் யாரு ஊரு பேர் ஒன்றும் பார்த்துட கூடாது ஒரு மனிதனை கொண்டா என்ன மூலமாக இருந்தாலும் பரவாயில்ல அவரை காப்பாற்றுறது அவருக்கு உதவி செய்யறது அது ஆகத்தின் நன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது எனவே அன்பாங்கவில்லை சகோதரே அதனால அழைக்கப்பட்ட ஒவ்வொரு جناஸாக்கும் பெருமதியானது அது பெருமதியான جناஸாக்கள் அதனால வந்திருச்சு எல்லாருக்கும் அல்லாஹ் மேலான கிருபை செய்றணும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்படியான இல்முள்ள பிள்ளைகளா அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆலா கொள் இன்ஷா அல்லாஹ். அப்படி சொல்ல சொன்னா மட்டும் நான்ங்களை தேவை ஒரு ரெண்டும் தேடல் அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி வந்திருக்கு வேண்டிய எல்லார்ட்டும் அல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அதனால இன்ஷா அல்லாஹ் நடதிர துஆவுக்கு அவருடைய மஸ்ஹாயிரைஸ்தாغرான் பண்ணிட்டு வந்தமே அல்லாஹ்வுக்கு இன்ஷா அல்லாஹ் آمين الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى محمد. آمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها. آمين. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. آمين. اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد <applause>